நம்ம வாழ்க்கையே பத்ம வியூகம் தான் போங்க. பிறப்பு தெரியும், இறப்பு எப்போ அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்போ ஒரு பேரோட ப்ரொனாலஜி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அபிமன்யுன்னு பேர் வச்சாங்க. அபின்னா எதிரில், இப்போ அப்படின்னு அர்த்தம். மன்யு அப்படின்னா கோபம்னு அர்த்தம். எதிரில் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட கோபத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பாணியை மாற்றிக்கொள்ளக்கூடியவன் அபிமன்யு. அந்த அபிமன்யுக்கு சந்திரக்கலையோடு பிறந்தவன், 16 கலைகளோடு பிறந்தவன். பிறக்கும் பொழுதே அவனுக்கு அசரீரி சொல்லிடுச்சு, 16 வருடங்கள் தான் இவன் இருப்பான். அந்த சந்திரக்கலை முடியும் காலத்தில் மறுபடியும் அவன் போய் சேர்ந்துருவான், புறப்பட்ட இடத்துக்கு வந்துடுவான். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா இவன் பிறப்பான், அப்படி இல்லைன்னா உனக்கு குழந்தை கிடையாதுன்னு சொன்ன உடனே சரின்னு தாய் தகப்பனை ஒத்துக்கிட்டு குழந்தை பிறக்குது. ஆனால் இந்த குழந்தை பிறக்கும் பொழுது, வயிற்றுல இருக்கும் பொழுது, தாயினுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது தகப்பன் மந்திரத்தை சொல்கிறான். அந்த போர் வியூகம் எப்படி பண்ணணும், பத்ம வியூகத்தில் எப்படியெல்லாம் போர் செய்யணும், அந்த போர் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த பத்ம வியூகத்திலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த சூத்திரத்தை சொல்ல போகிற நேரத்தில் அங்கே வந்த கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து, பெண்களுக்கு போய் ஏப்பா போர், இது அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது போய் இந்த மாதிரி போர் விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இந்த நேரத்தில் பேசக்கூடிய விஷயமா, நல்லபடியாக குழந்தை டெலிவரி ஆகட்டும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் கர்ப்பத்தில் இருந்த அபிமன்யு இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆக பத்ம வியூகத்தில் உள்ள புகுந்தது தெரியும், வெளியே வர்றதுக்கு சூத்திரம் தெரியாமல் போயிடுச்சு. அவனுடைய வாழ்க்கையிலேயே சந்திர கலையோடு 16 கலையோடு பிறந்தாலும் ஆனால் அந்த சூத்திரம் தெரியாதனால அவனுடைய வாழ்க்கையில இறப்பு அவ்வளவு சீக்கிரமாக வந்தது. ஆகவே பிறப்பு இறப்பு என்பது கர்ப்பகாலத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பொறுத்து இருக்குங்கிறது ஒரு ஜோதிட ரீதியான ரகசியம். அந்த பிறப்பு இறப்பு மட்டும் இல்லை, அந்த கர்ப்பகாலத்தில் கணவன் மனைவி, சுற்றுப்புற சூழ்நிலை, ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியமும் சரியாக இருக்கும். அந்த குழந்தையினுடைய எதிர்காலமும் ஆயுள் பாவமும் குறிக்கப்படுதுங்கிறது ஒரு சின்ன ரகசியம். மனிதனுடைய வாழ்க்கை பிறப்பு தெரியும், இறப்பு தெரியாது. அதுதான் அபிமன்யுவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை உங்கள் காதில் போடுறேன். SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், நிறைய பேச.